என் பேரு ஸ்ரீராம் நான் ஒரு பொறியியல் பட்டதாரி நான் இங்க ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன் தசரதனுக்கு மூணு மனைவிகள் இருந்தாங்கன்னு சொன்னீங்க ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மூணு மனைவிகளுக்கும் சம உரிமை கொடுக்க முயற்சி பண்ணும்போது போது இறந்துட்டாருன்னு நமக்கு தெரியும் ஒருவேளை இது இறைவனுடைய சோதனையான உங்களால சொல்ல முடியுமா மனைவிகளுக்கு இந்த சோதனை பொருந்துமா ஏன்னா அவங்கதான் இதனால பாதிக்கப்பட்டாங்க இந்த சோதனையில தோக்குறவங்களோட மனைவிய யார் பாத்துக்க போறாங்க அப்படி நடந்தா அவங்களோட நிலைமை என்ன ஆகும் இது சரிதானா தசரத மகாராஜாவிற்கு ஒரு மனைவிக்கு மேல் இருந்தார்கள் என்று சகோதரர் கேள்வி கேட்டார் அவர்களை சமமாக நடத்த முயற்சிக்கும் பொழுது அவர் இருந்து விட்டார் என்றார் அது ஒரு சோதனை கஷ்டப்படுவது சோதனை என்று குரான் சொல்கிறது நான் படிக்கும் பொழுது என்னுடைய எம்பிபிஎஸ் பரீட்சைக்காக படிக்கும் பொழுது நான் கஷ்டப்பட்டேன் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் கூட மறுபடியும் அந்த பரீட்சையை என்னை எழுத சொன்னால் நான் எழுத மாட்டேன் ஏனென்றால் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன் ஒரு பட்டத்திற்காக கஷ்டங்கள் அனைத்துமே ஒரு சோதனைதான் எந்த பெண்ணாக இருந்தாலும் அவள் சோதனையை மீறி ஒரு நல்ல மனைவியாக இருந்து எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளை பின்பற்றினால் தன் கடமைகளை செய்தால் கணவன் பின்பற்றாவிட்டாலும் பரவாயில்லை அவள் சோதனையில் வெற்றி பெறுவாள் கணவன் தோற்றுவிடுவான் சகோதரரே இந்த வாழ்க்கை ஒரு சின்ன பகுதி ஒரு சராசரி மனிதன் ஐம்பது ஆண்டுகள் உயிர் வாழ்வான் அல்லது நாற்பது ஆண்டுகள் சிலர் இருபது வயதிலும் எண்பது வயதிலும் இறப்பார்கள் சராசரியாக அறுபது வயது வரை மனிதன் வாழ்வான் ஆனால் இந்த வாழ்க்கையை மறுமை வாழ்க்கையோடு ஒப்பிட்டால் அது மிக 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 சின்ன பகுதியாக இருக்கும் மறு வாழ்க்கைக்கு ஒப்பிடும் போது சின்ன பகுதியாக தெரியும் இந்த வாழ்வில் கொடுப்பேன் என்று நான் மறு வாழ்க்கையில் ஆனந்தத்தை கொடுப்பேன் என்று சொன்னால் என்ன சொல்வீர்கள் பரவாயில்லை எனக்கு வழியை கொடுங்கள் மறுவாழ்வில் தேவையானது கிடைக்கும் என்பீர்கள் ஒரு நல்ல வியாபாரி கஷ்டம் வலியை பற்றி எனக்கு கவலை இல்லை என்பான் பரீட்சைக்கு முன்பாக நாம் கஷ்டப்படுவோம் தூங்கக்கூட மாட்டோம் ஏன் பரீட்சையில் தேர்ச்சி பெற அதே போல் ஒரு மனைவி கஷ்டத்தையும் சோதனையையும் அனுபவித்தால் அதையும் மீறி அவள் குரானின் கட்டளைகளை பின்பற்றினால் அவள் சொர்க்கத்திற்கு செல்வாள் கணவன் பின்பற்றவில்லை என்றால் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டான் பின்பற்றினால் செல்வாள் இதுதான் உங்கள் கேள்விக்கு பதில் அடுத்த கேள்வியை என் வலதுபுறத்தில் இருப்பவர் கேட்பார் இன்னொரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன் சகோதரரே சில மக்கள் மத ரீதியான மக்கள் இறைவன் பெயர் சொல்லி அழைக்கிறார்கள் இன்னும் சில பேர் சூப்பர் பவர் என்கிறார்கள் அதோடு விஞ்ஞானிகள் காஸ்மிக் எனர்ஜி என்கிறார்கள் பாராசைக்காலஜி இதை சூப்பர் கான்சியன்ஸ் என்று கூறுகிறது அப்படி சூப்பர் கான்சியன்ஸ் என்றால் இந்த பாரசைக்காலஜி சப்ஜெக்டே கடவுள் இருக்கிறார் என்பதை உறுதி செய்கிறது சகோதரே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால் உங்களுடைய கேள்வியை பொறுமையாக கேட்க முடியுமா சரி மக்கள் அவரவர்களுடைய அறிவுக்கேற்ற போல் கடவுளை அழைக்கிறார்கள் ரைட் சில மக்கள் அதை சூப்பர் கான்சியன்ஸ் என்கிறார்கள் சில மக்கள் அதை சூப்பர் பவர் சுப்ரீம் பவர் என்றெல்லாம் கூறுகிறார்கள் இப்பொழுது நாம் காஸ்மிக் எனர்ஜியை எடுத்துக்கொள்ளலாம் இந்த எனர்ஜி தான் ஆரம்பத்திலிருந்து இருந்திருக்கிறது உலகத்தை உருவாக்கியது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள் ஆனா இத சில மக்கள் கட்டுக்கதைன்னு சொல்றாங்க இந்த கட்டுக்கதை ரோமன் எம்பரால கான்ஸ்டான்டினோபல்ங்கிற இடத்துல கிபி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க இந்த கட்டுக்கதைகளை பிரச்சாரம் பண்ணாங்க கடவுள் ஏழாவது நாள் ஓய்வெடுத்தாருன்னு அதுல அவங்க சொல்றாங்க நான் அந்த மதத்துடைய பேரை சொல்ல விரும்பல அந்த காஸ்மிக் எனர்ஜி ஓய்வெடுக்க போயிருச்சுன்னா நிச்சயமாக எல்லாமே ஒரு சில நொடிகள்லயே அழிஞ்சு போகும் நான் என்ன தெரிஞ்சுக்க விரும்புறேன்னா இந்த காஸ்மிக் எனர்ஜி படைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது படைச்சதுல இருந்து இந்த மனித இனத்துடைய முடிவு வரையும் என்ன செய்ய போகுது அதுக்கப்புறம் என்ன செய்ய போகுது சகோதரர் அதாவது இந்த உலகத்துடைய இருப்பு உடமை அவருக்கு உங்கள் கேள்வி இறைவனை சிலர் சூப்பர் கான்சியஸ் என்றும் சூப்பர் பவர் என்றும் காஸ்மிக் எனர்ஜி என்றும் அழைக்கிறார்கள் என்று சகோதரர் சொல்கிறார் எந்த பெயராக இருந்தாலும் சரியான பெயராக இருக்க வேண்டும் தவறான பெயராக இருந்தால் இருக்க மாட்டோம் சூப்பர் பவர் என்று சிலர் சொல்கிறார்களா பிரச்சனை இல்லை சூப்பர் பீயிங் என்றாலும் பிரச்சனை இல்லை சில பெயர்கள் சரியாக இருக்கலாம் சில பெயர்கள் தவறாக இருக்கலாம் விஞ்ஞானிகள் சில பேர் காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லுகிறார்கள் ஏழாம் நாள் இறைவன் ஓய்வெடுப்பதாக சொல்லும் ஒரு மதத்தை பற்றி சொன்னீர்கள் பைபிளிலிருந்து நீங்கள் அதை சொன்னீர்கள் ஆதியாகமும் அதிகாரம் இரண்டு வசனம் இரண்டு எல்லாம் வல்ல இறைவன் ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார் என்று சொல்லுகிறது காஸ்மிக் எனர்ஜி ஓய்வெடுத்தால் எல்லாமே அழிந்துவிடும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆகவே அந்த வசனத்தை நாம் ஏற்கவில்லை இறைவனை காஸ்மிக் எனர்ஜி என்று அழைப்பதை நான் ஏற்கவில்லை அனைத்து விதமான எனர்ஜிகளையும் படைத்தவனே இறைவன் தான் இறைவன் காஸ்மிக் எனர்ஜி இல்லை அதற்கும் மேலானவன் அவன் அனைத்தையும் படைத்தவன் மேலும் எல்லாமே இருக்கிறது ஆகவே இறைவன் ஓய்வெடுத்தான் என்று சொல்லும் அந்த வசனத்தை நாம் ஏற்கவில்லை அவனுக்கு ஓய்வு தேவையில்லை புனித குரான் சூரா அல் பக்ராவில் அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் இறைவன் உறங்குவதும் இல்லை அவனுக்கு ஓய்வும் தேவையில்லை ஆகவே எல்லாம் வல்ல இறைவனை பற்றிய இந்த கருத்து தவறான ஒன்று சரியான கருத்து குரானில் உள்ளது இறைவனுக்கு ஓய்வு தேவையில்லை பெயரை பொறுத்தவரையில் அது சரியாக இருந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பெயராக இருந்தால் பிரச்சனை உண்டு இன்றைய விஞ்ஞானிகள் கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் கடவுள் தன்மையை வேறு விதமாக விளக்குகிறார்கள் அவ்வளவுதான் முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகளை தயவு செய்து மைக் அருகில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்பொழுதுதான் கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு அளிக்க சுலபமாக இருக்கும் என் பேரு கலை செல்வன் சாரி டாக்டர் ஏற்கனவே சொன்னாரு கடைசி இறை கடைசி கடைசி இறைத்துதர் முகமது நபின் என் நண்பர் மூலமா கிறிஸ்து திரும்பவும் வருவாருன்னு நான் கேள்விப்பட்டேன் அவர் சொன்னது உண்மையா இல்லையா நபிகள் நாயகம் அவர்கள் கடைசி இறை தூதர் என்று சொல்லப்படுகிறது ஆனால் இவரது நண்பர் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்று சொல்லியிருக்கிறார் பைபிளிலும் இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது குரானிலும் அநேக வசனங்களில் இது சொல்லப்பட்டிருக்கிறது சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் நூத்தி பதினாறிலும் மேலும் எழுபது சகிஹான ஹதீசுகள் உள்ளன இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவதற்கான காரணம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இறைவனின் இறை இயேசுநாதர் ஒருவரையே அவரை பின்பற்றுபவர்கள் தவறாக அவரை கடவுள் என்று எண்ணினார்கள் வேறு எந்த இறை அவரை பின்பற்றுபவர்கள் கடவுள் என்று எண்ணவில்லை ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவ அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்கள் தவறாக அவரை கடவுள் என்று எண்ணினார்கள் அதனால் தான் அல்லா சுபானவத்தாலா அவரை உயர்த்தினார் அவர் மறுபடியும் வருவார் என்று திருக்குறானில் அல்லா சொல்கிறான் சூரா மாயுதா அத்தியாயம் ஐந்து வசனம் நூத்தி பதினாறில் உன்னை வணங்கும்படி அவர்களுக்கு நீ கட்டளையிட்டாயா என்று இறைவன் கேட்கும் கேள்விக்கு இறைவா நான் அப்படி சொல்லவில்லை எனக்கும் உங்களுக்கும் ஆகிய ஒரே இறைவனையே வணங்க வேண்டும் என்று சொன்னேன் என்பார் மறுபடியும் வரும்பொழுது நான் என்னை வணங்கும்படி சொல்லவில்லை ஒரே இறைவனை வணங்கும்படி சொன்னேன் என்று சாட்சி அளிப்பார் அவர் மறுபடியும் வரும்பொழுது புது சட்டத்தை கொண்டு வரப்போவதில்லை அவர் மறுபடியும் வரும்பொழுது நபிகள் நாயகத்தின் சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார் அவர் குரான் ஹதீஸ் சட்டங்களையே பின்பற்றுவார் புதிதாக எதையும் உபதேசிக்க மாட்டார் நான் தெய்வத்தன்மையை கற்பித்ததாக நீங்கள் தவறாக எண்ணிவிட்டீர்கள் என்று கிறிஸ்தவர்களுக்கு உபதேசிப்பார் குரான் மற்றும் ஹதீசுகளை பின்பற்றுவார் நீங்கள் கடைசி இறை தூதர் முகமது நபி என்று கூறினீர்கள் ஆனால் திரும்பவும் இயேசு வரும்பொழுது புதிதாக எதையும் உபதேசிக்க போவதில்லை இறை தூதர் என்றால் செய்தியோடு வர வேண்டும் அவர் ரசூலாக வரப்போவதில்லை நான் தெய்வத்தன்மையை கற்பிக்கவில்லை என்று கிறிஸ்தவர்களுக்கு சொல்ல வருவார் புதிதாக எதையும் சொல்ல மாட்டார் வருடங்களுக்கு முன்பு அவர் கொண்டு வந்த செய்தி இஞ்சில் ஆகும் அது தூய்மையை சீர் செய்ய நபிகள் நாயகம் வந்தார்கள் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரும்பொழுது அவர் குரானின் செய்திய பின்பற்றுவார் நபிகள் நாயகத்தின் செய்தியையும் பின்பற்றுவார் இறைவனின் கடைசி தூதர் என்ற அந்தஸ்து நபிகள் நாயகம் அவர்களுக்கே உள்ளது அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் உங்கள் கேள்விக்கு இதுதான் பதில் அடுத்த கேள்வி சகோதரிகள் பகுதியில் இருந்து நான் இருந்துதா சாப்ட்வேர் இன்ஜினியர் நான் இஸ்லாத்துக்கு மாறியவள் நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புகிறேன் அது மனித நேயத்தை சம்பந்தப்படுத்தியது நான் பேசும் தலைப்பு மனித நேயத்தின் அமைதியை பற்றி உடல் தானத்தைப் பற்றி திருக்குரானில் எங்கேயாவது குறிப்பிடப்பட்டுள்ளதா அப்படி குறிப்பிட்டிருந்தால் அதற்கு அனுமதி உண்டா நாம் ஏன் அதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை உடல் உறுப்புகளை தானம் செய்வதை பற்றி குரான் என்ன சொல்கிறது என்று சகோதரி கேட்கிறார் உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா கூடாதா என்று குரானிலோ ஹதீசுகளிலோ நேரடியாக எந்த குறிப்பும் இல்லை ஆகவே எல்லா அறிஞர்களும் ஒன்று சேர்ந்து பல மாநாடுகளை நடத்தினார்கள் மக்காவிலும் ரியாதிலும் மலேசியாவிலும் அங்கு எல்லா அறிஞர்களும் ஏற்றுக்கொண்ட விஷயம் உறுப்புகளை தானம் செய்வதோ உறுப்புகளை மாற்றி அமைப்பதோ தவறில்லை ஆனால் மூன்று நிபந்தனைகள் உள்ளன முதலாவதாக உடல் உறுப்பை தானம் செய்யும் நபருக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்னால் இருதயத்தை தானம் செய்ய முடியாது மீறி செய்தால் நான் இறந்து விடுவேன் மருத்துவர்கள் சொல்கிறார்கள் இரு சிறுநீரகங்களில் ஒன்று இருந்தால் போதும் என்று எனது தாய்க்கு இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்து விட்டால் ஒன்றை தானம் செய்யலாம் அவரும் உயிரோடு இருப்பார் நானும் உயிரோடு இருப்பேன் முதலாவதாக உறுப்பு தானம் செய்யும் நபருக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது இரண்டாவதாக உறுப்பு தானம் பெறுபவருக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்க வேண்டும் மூன்றாவதாக பணத்திற்காக யாரும் உறுப்புகள் தானம் செய்யக்கூடாது உறுப்புகளை விற்கக்கூடாது இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு உங்கள் உறுப்புகளை தானம் செய்யலாம் அல்லது தானம் பெறலாம் என்று அறிஞர்கள் நமக்கு கூறுகிறார்கள் உங்கள் கேள்விக்கு இதுதான் பத்து